vallalar வந்து இந்த மாதிரி கண்ணாடி கூண்டு விளக்கு, அதுல ஒரு தகர விளக்கு, தகரத்துல சட்டி விட்டு எண்ணெய் விட்டு வச்சிருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. ஏன் இந்த கண்ணாடி கூண்டு விளக்கு ஏத்தணும்னு சொன்னாரு? இந்த விளக்கு மட்டும் ஏன்னு தெரிஞ்சுக்கிட்டா வரும் ஞானம் வந்துடும். அந்த விளக்கு எங்க இருக்கு?
முன்னாடி கூண்டுக்குள்ள
உள்ள இருக்கு, அப்படிதானே? விளக்கு உள்ள இருக்கு. நீங்க வந்து வெளி நம்ம வெளியில தானே இருக்கிறோம். நம்ம வெளியில இருந்து பாக்குறோம். விளக்கு நமக்கு தெரியுதா?
கண்ணாடி தான்.
அதுலதான் vallalar சூட்சுமத்தை வச்சிருக்காரு. வெளியில இருந்து நம்ம பாக்குறோம், விளக்கு உள்ள இருக்குது. உள்ள இருக்கிற விளக்கு நமக்கு வெளியில இருந்து பாக்குற நமக்கு எப்படி தெரியுது? இதே பிரின்சிபல் தான் நம்ம தலை. உள்ள இருக்குது விளக்கு, வெளியில தெரியுது. எங்க தெரியுது? கண்ணுல தெரியுதா? இந்த விளக்கு உள்ள இருக்கு, வெளியில இருந்து நம்ம பாக்குறோம், தெரியுது. இந்த ரெண்டையும் கனெக்ட் பண்ணி பாருங்க. உன் தலையில உன்னுடைய ஆத்ம ஜோதி இந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறத விளக்குறதுக்கு தான் இந்த கண்ணாடி கூண்டு விளக்கு. அதுல வந்து கண்ணாடி இருக்கிறதுனால தானே இப்ப நமக்கு தெரியுது. அதுல ஒரு மரக்கதவை போட்டா தெரியுமா? அப்போ எதனால கண்ணாடி விளக்கு போட சொன்னாரு?
மறைப்பு, ஏதோ மறைப்பு.
நம்ம பார்க்கணும்னா கண்ணாடி வேணும். அந்த கண்ணாடி கூண்டு விளக்குன்னு சொல்லிக்காரு, மரக்கூண்டு விளக்குன்னு சொல்லலையே. அதுல வந்து கண்ணாடி இருக்கிறதுனால தானே இப்ப நமக்கு தெரியுது. அதுல ஒரு மரக்கதவை போட்டா தெரியுமா? அந்த கண்ணாடிக்கு பதில் ஒரு மரத்தை வச்சிங்கன்னு வைங்க, அப்ப அந்த விளக்கு தெரியுமா? கண்ணாடி போட்டதுனால தானே தெரிஞ்சுது. இதே அமைப்பு தான் நம்ம கண். கண்ணாடி. கண்ணாடின்னா நீங்க உலகத்துல சாதனம் எதை சொல்லுவீங்க? முகம் பார்க்கிற கண்ணாடியை சொல்லுவீங்க, அதை தான் கண்ணாடின்னு சொல்லுவீங்க. உங்க கண்ணை பாருங்க, உங்க பக்கத்துல உள்ள ஆள் கண்ணை காணிங்க பார்க்கட்டும். அவங்க உங்க முகத்தை பார்க்கலாமா? உங்க முகம் தெரியுதா அவங்க கண்ணுல? அதான் கண்ணாடி. கண்ணாடின்னா முகம் பார்க்கறது தானே கண்ணாடி. உங்க முகம் பக்கத்து கண்ணால் தெரியுதா? அப்ப எது முகத்தை காட்டுறதோ அதான் கண்ணாடி. கண் தான் கண்ணாடி. கண்ணுல தான் முகத்தை காட்டுறது மாதிரி இறைவனையும் காட்டியிருக்கிறான் ஒளியாக. இதுக்கு தான் vallalar இந்த விளக்கு ஏற்றி வைக்க சொன்னார். அதுக்கு ஒரு காமாட்சி விளக்கு ஏற்றி வைங்கோ, குத்து விளக்கு ஏற்றி வைங்கன்னு சொல்லலை. கண்ணாடி விளக்கு ஏற்றி வைங்கன்னு சொன்னது இந்த உண்மை நிலையை வெளிப்படுத்துறதுக்காக வேண்டிதான். இது போல உன்னுடைய கண் அமைப்பு இருக்குது, உள்ள இருக்குது, கண்ணாடி மாதிரி திரை இருக்குது. இப்ப அந்த விளக்கு நம்ம நெருங்க முடியுமா?
தடை,
திறந்தா தானே உள்ள போக முடியும், எண்ணெய் ஊத்தவோ திரிய தூண்டவோ முடியும்.
ஒரு தடை இருக்கு, தடை இருக்கு.
இப்போ உங்க உள்ள ஒளி இருக்குது, உயிர் இறைவன் இருக்கிறாரு. அப்ப அவரை அந்த சக்தியை பெருக்கணும்னா திறங்க.
கண் திறக்கணும், உள்ள போகணும். அப்பந்தான் அந்த விளக்கு ஆத்ம ஜோதியை நீங்க பெருக்க முடியும். அப்ப கண்ணை திறங்க, உள்ள போங்க, உங்க ஆத்ம ஜோதியை தூண்டுங்க, அது பெருகணும். அது பெருகி இங்க இருந்து இங்க வரணும், சிரசுக்கு வரணும். அப்ப கண், அப்பந்தான் மூளையினுடைய ஒவ்வொரு செல்ஸும் ஆயிரத்தெட்டு இதழ் தாமரைன்னு சொல்றாங்கல்ல, ஆயிரத்தெட்டு செல்ஸ் இருக்கு நம்ம மூளையில. அதுதான் ஆயிரத்தெட்டு இதழ் தாமரைன்னு நம்ம சித்தர்களும் ஞானிகளும் சொன்னாங்க. ஒரு விஞ்ஞானிக்கும் தெரியாது இதெல்லாம். அப்ப இந்த செல்ஸ் ஒவ்வொன்றும் இந்த ஒளி போய் அதிர்வுகளை உண்டாக்கி அது இயங்க ஆரம்பிச்சாதான் அறிவு துலங்கும். எல்லா சித்தர்களும் ஞானிகளும் வேதங்களும் புராணங்களும் உபநிஷதங்களும் இதைத்தான் சொல்லுது. அது எப்படி அப்படிங்கிறத நம்ம பிராக்டிக்கலா பார்க்கறது தான் தீட்சை மூலமாக, குரு மூலமாக.